அரைச்சமாவே அரைப்பாங்கிற மாதிரி ஒரு உப்பு சப்பு இல்லாத ஒரு ஒரு டைனமிக் பஞ்ச் டைலாக் அது கூட அவரால பேச முடியல அதை எழுதி தருவதற்கும் அவரோட ஆளும் இல்லை ஒரு அமைச்சர் பாடுறாரு சட்டமன்றத்தில் ஸ்டாலினை பாராட்டி பாடுவது தவறில்லை அதை கேட்கறதுக்கு அநேகமாக இரநூத்தி முப்பத்தி மூணு காதுகள் வந்து செவ்வளா போகும்னு நினைக்கிறேன் அவர் ஸ்டாலின் மட்டும் திறந்து வச்சுட்டு கேட்பார் மற்றவங்களுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு குரல் வளம் தாங்க முடியாமல் பிடிஆர் பழனிவரராஜனை திரும்பி பார்த்து மொத்தமாக திருப்பிக்கிட்டார் தலைவனை திருப்திப்படுத்துவதற்காக என்னவும் செய்பவர்கள் ஒருவேளை இங்கே தலைவனை திருப்பிப்படுத்துக்கு தான் அதிமுக அடித்தாங்களோ தெரியல திமுகவுக்கு இறங்கு முகம் என்பது எல்லா வகையிலையும் இருக்குது இந்த நீதித்துறையிலையும் இப்போ மிக விரைவில் பெரிய அளவில் எக்ஸ்போஸ் பண்ணப்படுவார்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பிறகு தமிழ்நாட்டிலிருந்து அதே கேட்டகிரியில் ஜெயிலுக்குள்ளே போவதற்கான வாய்ப்புகள் நீதிமன்றத்தின் மூலமாக இருக்கிறது வேலு தான் அந்த நெடுஞ்சாலைத்துறை அதுக்கெல்லாம் நம்ம கட்டடத்தெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கிறாரு அவர் வந்து அதிகமாக கப்பங்கட்டணம் போல இருக்கு அதனால் கட்டடத்தை கட்டுறது வந்து கப்பம் கட்டுறதுக்கு அதிக செலவு பண்ணி கட்டடத்தை தொட்ட உடனே வர்ற மாதிரி பண்ணிட்டாரு தாமரை டிவி நேர்களுக்கு அன்பான வணக்கம் இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில பொருளாளர் எஸ் ஆர் சேகர் அவர்கள் நம்மோடு வணக்கம் தாமரை இன்னைக்கு இரண்டு நாட்களாக பாமகவில் மாம்பழம் யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாம்பழ சீசன்ல மாம்பழத்துக்கு வந்து பெரிய பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு வந்து கண்டென்ட் ரைமிங் வந்து எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க ஆஹ் ராமதாஸ் ஐயா அவர்கள் சொல்லியிருக்காரு அன்புமணியை அமைச்சராக்கியது என்னுடைய தவறுதான் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தமாக கண்ணீரோட அவருடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்காரு இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இளைஞரணி தலைவராக இருக்கக்கூடிய முகுந்தன் அவர்கள் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார் உங்களுடைய பிரச்சனையை சரி செய்யவில்லை என்றால் நானும் எம்எல்ஏ பதவியிலிருந்து விலகுகிறேன் அப்படின்னு ஆஹ் அருள் அவர்கள் வந்து அவருடைய தகவலையும் க கருத்துக்களையும் வெளியிட்டிருக்காரு இந்த மாம்பழ பிரச்சனையை நீங்க எப்படி பாக்குறீங்க சார் பாஜகவில் இருக்கும் பொழுது நம்மளுடைய கூட்டணியாக தான் இருக்காங்க இந்த முறை வந்து தமிழ்நாட்டில் மாம்பழ சீசன் நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப பெரிய அளவில் இருக்கு எல்லா வகையான மாம்பழங்களும் கிடைக்குது ஆனால் மாம்பழ சின்னத்துக்கு சொந்தக்காரர்களில் தான் நீங்கள் சொன்ன மாதிரி யாருக்கு மாம்பழம் என்கின்ற ஒரு போட்டி அல்லது சந்தேகம் அல்லது ஏதோ ஒண்ணு நடந்துகிட்டு கட்சியினுடைய உள்கட்சி விவகாரங்களை வந்து பேசுவது மரபல்ல அது வெளிச்சத்துக்கு வந்துருச்சு வெளியே வந்துருச்சு இருந்தாலும் கூட அரசியல் நாகரீகம் கருதி இது சம்பந்தமாக பாஜக இருந்து எந்த கருத்தும் தெரிவிக்க வேண்டாம் என்று நான் கருதுறேன் ஆனால் ஒரே ஒரு விஷயம் அவர்கள் ஒன்று சேர்ந்து இன்னும் ஒரு வலுவான கட்சியாக மாற வேண்டும் என்று அவர்களுடைய தொண்டர்கள் பிரார்த்திப்பது போல வெளியிலிருந்து அவர்கள் மாணவிகளுக்கு வந்து அவருடைய பரிசுகளை அள்ளி கொடுத்துட்டு இருக்காரு ஏற்கனவே வருடம் அவரிடம் வந்து அவர் செய்யக்கூடிய விஷயங்கள் தான் நல்ல விஷயம் எல்லாரும் பாராட்டு தக்கக்கூடிய ஒரு விஷயம் ஆனா இன்னைக்கு அவர் மேடையில ஒரு விஷயத்தை பகிர்ந்திருக்கிறார் என்ன அப்படின்னா உங்க கிட்ட கொள்ளையடிச்ச படத்தை அடுத்த வருஷம் தேர்தலுக்கு வண்டி வண்டியா இறக்க போறாங்க என்ன நீங்களே ஒரு வச்சிருக்காரு நீங்க என்ன நினைக்கிறீங்க அவருடைய கருத்தை ஒரு புதிய அரசியல் கட்சி துவங்கிட்டார் ஒரு பிரபலமான சினிமா நடிகர் ஏராளமான ரசிகர்களை பெற்றவர் அரசியல் ஒரு ஆர்வம் இருக்கு அவரு விசிதிகள் அல்லது ஒரு புதிய மாற்றத்தை வேண்டும் என்று நினைக்கின்ற இளைஞர்கள் அவரோடு வேகமாக போகிறார்கள் என்பது பார்க்க முடிகிறது ஆனா என்ன விஷயம்னா அரட்சமாகவே அரைப்பாங்கிற மாதிரி ஒரு உப்பு சப்பு இல்லாத ஒரு ஒரு டைனமிக் பஞ்ச் டைலாக் அது கூட அவரால் பேச முடியல அதை எழுதி தருவதற்கும் அவரோட ஆளும் இல்லை ஒரு உணர்ச்சி ஒரு உத்வேகம் ஒரு பரபரப்பு இந்த பாடுவாங்க நீங்க பாடகர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும் வெறும் வாயில இருந்து லிரிக்ஸ் மட்டும் வராது தொண்டையில இருந்து குரல் மட்டும் வராது அந்த பாட்டை உள்வாங்கி முகபாவத்தோடு அனுபவித்து பாடுகின்ற பாடல்களுடைய பாட்டுல ஒரு ஜீவன் இருக்கும் இவருடைய பேச்சுல எழுத்துல உச்சரிப்புல மேடையில நின்று இருக்கிற விஷயத்துல சினிமால நடிக்கிற மாதிரியாவது அவர் நடிக்கலாம் அதுல ஒரு ஜீவன் இல்ல அதற்கு மேல நான் அத பத்தி கமெண்ட் அடிக்க தயாரா ஆனால் இன்னைக்கு இரண்டு நாட்கள் அதான் கூட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு நீங்க அதை கண்டிப்பா பார்த்திருப்பீங்க இதுல ஒரு முக்கியமான விஷயம் எடப்பாடி ஐயா அவர்கள் தாவே பற்றி விமர்சனம் செய்யக்கூடாது என்று அதிமுகவின் நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தியதாக ஒரு தகவலும் இப்பொழுது பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்னா ஒரு பலமான வலுவான கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரும் அப்படிங்கிறது வந்து ஒரு சூசகமாக வெளியிட்டிருக்கிறார் மாதிரியான ஒரு பரவிட்டு இருக்கு இது உண்மையாக இருக்குமா அவர் சொன்னது அவருடைய கூட்டணி மிகப்பெரிய அளவுல பெரிதப்படுத்துவதற்கான ஒரு முயற்சிக்கு வாழ்த்து அவருடைய கூட்டணியில தான் நாங்களும் இருக்கோம் அல்லது எங்களுடைய கூட்டணியில் அவர் இருக்கிறார் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவர் இருக்கிறார் என்பதாலே அவர் வலுப்படுத்தி விரிவுபடுத்துவதிலே நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம் இதுல முக்கியமா ஒரு விஷயத்த நம்ம பாக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரியே ஒரு சீட்டு எங்களுக்கு நீங்க கொடுத்துருங்க அப்படின்னு வந்து பிரேமலதா அவர்கள் சொல்லி இருந்தாங்க இன்னைக்கு இந்த சீட்டு அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குமா அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு தாங்க அதிமுக அடுத்தது என்ன செய்ய போறாங்க ராஜ்யசபா சீட்டுக்கு அப்படின்னு இவங்க உரிமையோடவே ஒரு விஷயத்தையும் கேள்வி எழுப்பியிருக்காங்க தாவைக்காவை பற்றி பேசக்கூடாது தேமுதிகவை பற்றி வந்து பதில் சொல்லக்கூடாது அவர்களுடைய கருத்துக்கள் ஆணையாக இருக்கும் பொழுது எடப்பாடி ஐயா அவர்கள் அடுத்தது என்ன செய்வாருன்னு நினைக்கிறீங்க சார் மறுபடியும் நீங்க வந்து நாங்க என்ன செய்ய போறோம் நான் என்ன செய்வேன் அப்படின்னு கேள்வி கேட்காம அவங்க என்ன செய்ய போறாங்க அதுக்கு உங்க பதில் என்னன்னு கேக்குறீங்க அவங்க என்ன செய்ய போறாங்க இல்ல ரைட்டு கூட்டணியில இருந்தா கூட அண்ணன் தம்பியே என்ன செய்ய போறாங்கன்னு தெரியாத ஒரு காலத்துல கூட்டணி கட்சிக்காரங்க என்ன செய்வாங்கிறது எப்படி சொல்லுவது என்பது ஒரு பத்திரிகையாளராங்க நீங்க கேட்பதை நான் வரவேற்கிறேன் ஏன்னா நீங்க அப்படிதான் கேட்கணும் நான் வந்து எனக்கு தெரியாத விஷயத்தை இப்படிதான் சொல்லணும் தெரிந்திருந்தால் தெரிந்திருந்தா சொல்லுவேன் ஆனால் எடப்பாடி அவருடைய மூவ்ஸ் வந்து என்னங்கிறத நீங்களும் நானும் உங்களை அதிக நானும் ஆச்சரியத்தோடு வழிமேல் வைத்து பார்க்க காத்திருக்கிறேன் இன்னைக்கு ஒவ்வொரு இடங்களிலுமே வந்து அடிதடி கலவரம் கலைவரம் அப்படின்னு சொல்லிட்டு பல பிரச்சனைகளை வந்து திமுகவினர் செய்வதை வந்து அவர்களுடைய செயல்பாடுகள்ல இருந்து நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இதுல முக்கியமாக பெண் நிர்வாகிகள் வந்து ஒரு ஆணாக இருக்கட்டும் அதுல வந்து மூத்தவர்களாக இருக்கட்டும் இதையெல்லாம் பார்க்காமல் வந்து அடிதடிகள் வந்து ஈடுபடுறாங்க இதுல திமுக கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய சப்போர்ட்டிவ் அப்படின்னு வந்து மக்கள் அவர்களுடைய கருத்தை தெரிவிக்கிறாங்க சேலம் மாநகராட்சியில எதிர்க்க எதிர்கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய யாதவமூர்த்தியை சுகாசினி அவர்கள் திமுகவின் பெண் கவுன்சிலர் வந்து அழிச்சிருக்காங்க இந்த நிகழ்வை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க அவங்க மாநகராட்சி கூட்டத்தில் ஒரு ஆணை இப்படி கவுன்சிலரை அடிப்பது தவறு இல்லையா இதற்கு யார் காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்க அது திமுக டேஸ்ட் அதுதான் திமுக சுவை உணர்வு புரிதல் அதுதான் திமுக ஸ்டைல் அது அடிதடி ரகலை ஒரு மாநகராட்சி கூட்டம் ஒரு பொதுக்கூட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு அமைச்சர் பாடுறாரு சட்டமன்றத்துல ஸ்டாலின பாராட்டி பாடுவது தவறில்லை அதை கேட்கறதுக்கு அநேகமாக இரநூத்தி முப்பத்தி மூணு காதுகள் வந்து செவடா போகும்னு நினைக்கிறேன் அவர் ஸ்டாலின் மட்டும் திறந்து வச்சுட்டு கேட்பாரு மற்றவங்களுக்கு எல்லாம் அவ்வளவு ஒரு குரல் வளம் தாங்க முடியாம பிடிஆர் பழனிவல்ராஜனை திரும்பி பார்த்து மோத்தமா திருப்பிக்கிட்டாரு தலைவனை திருப்திப்படுத்துவதற்காக என்னவும் செய்பவர்கள் ஒருவேளை இங்கே தலைவனை திருப்திப்படுத்துக்கு தான் அண்ணாதிமுகங்களை அடிச்சாங்களோ தெரியல டெல்லியில கூட பாத்தீங்கன்னா இப்போ போனாரு நிதி ஆயோக் கூட்டத்துக்கு ஸ்டாலின் அவர்கள் அங்க ஆடல் பாடல் குத்தாட்டம்லாம் நடந்தது பாத்துருவீங்க குத்தாட்டத்துக்கான காஸ்டியூம் எல்லாம் போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களே ஸ்டாலினுடைய டேஸ்ட் எவ்வளவு இருக்குங்கிறது தெரியும் அவர்கள் அந்த டேஸ்ட் தெரிஞ்சுதான் அப்படிப்பட்ட எல்லாம் கூப்பிட்டு வந்து புத்தாட்டம் போட்டாங்களோ தெரியல ஆகவே அந்த கட்சியே இப்படி ஒரு அரசியல் மரியாதைகள் அரசியல் டெக்கோரம்லாம் இல்லாமல் செயல்படுகின்ற கட்சி அதிகமாக அடித்து கலாட்டா பண்ணவனுக்கு பெரிய பதவி இல்லை அதிகமாக புகழ் துதி பாடுபவனுக்கு பெரிய பதவி அல்லது அதிகமாக காலில் விழுவவனுக்கு பெரிய பதவி ட்விட்டரில் திட்டி பேசுவவனுக்கு இறநூறு விவாத மேடல் திட்டி அங்கங்கே நிறையா ரேட்டு போசி வச்சு நிறைய பல பேருக்கு பழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க திமுக பெண்மணி வந்து அரைந்தால் அவருக்கு ஏதோ அதிகமா பணம் கொடுப்பாங்க போல இருக்கு அந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை இதுதான் திமுக இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம் இந்த டாஸ்மாக் விவகாரத்தில் இடைக்கால தடையை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து விதிச்சிருந்தாங்க திமுக நிம்மதி பெருமூச்சு விட்டுட்டு இந்த நிலையில மதுரை கிளை உயர்நீதிமன்ற நீதிபதி புகழேந்தி இதில் ஏதோ ஒரு தவறு நடக்கிறது அப்படின்னு ஒரு விஷயத்தை வெளியிட்டு இருந்தாங்க அவங்களுடைய நிம்மதிக்கு ஏதோ வந்து ஒரு பெரிய கள்ள தூக்கி போட்ட மாதிரி வந்து ஆடி போயிட்டாங்க அப்படின்னுதான் தான் சொல்லணும் இப்போ இந்த இடைக்கால தடைக்கும் புகழேந்தி அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளும் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த கோடை விடுமுறை முடிஞ்ச எடுத்துக்குவாங்களே சார் அடுத்தது என்னவாக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க டாஸ்மாக்ல சாதாரணமாக நீதிமன்றங்கள் வந்து இந்த பெயில் கொடுக்கறது இடைக்கால தடை என்பதெல்லாம் பெரிய அளவில் நுணுக்கமான சட்ட நுணுக்கத்தை பார்த்து கொடுப்பது கொடுக்க வேண்டும் என்பது நடைமுறை இதுவரை பின்பற்றப்பட்டு கொண்டிருக்கிறேன் விஷயம் ஆனால் சில பேர் அதிலிருந்து விலகி செல்வார்கள் இந்த விஷயத்தில் நான் வந்து நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு உள்ளர்த்தம் கற்பிக்க விரும்பவில்லை தயாராகவும் இல்லை ஆனால் இந்த முறை கொடுக்கப்பட்ட அந்த இடைக்கால தடை மிகப்பெரிய சட்டத்திற்கு புறம்பான சட்ட நுணுக்கங்களுக்கு எதிரான விஷயம் என்பது பல சீனியர் வழக்கறிஞர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள் அது மட்டுமல்ல இது மறுபடியும் அடுத்த வாரம் வருகின்ற போது இந்த தடை நீக்கப்படும் என்று நீக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது இடி ரெப்ரஸன்ட் பண்ணும்போது இன்னும் அதிக உண்மைகள் வெளிவரும் அதனால் நியாயத்தின் பக்கம் தீர்ப்பு இருக்கும் என்று சொல்லி நிறையா சீனியர் மோஸ்ட் எல்லாம் சொல்லியிருக்காங்க எனவே அதை நோக்கித்தான் நாங்களும் நம்ம நாமும் நகர்ந்து கொண்டிருக்கிறோம் கொண்டிருக்கிறோம் அதாவது நேரட்டிவ் செட்டிங்ஸில் திமுக வந்து மிக வலுவானது அந்த ஈடியினுடைய பாதிப்பு அவங்க குடும்பத்தை சேர்ந்த ரெண்டு பேர் வெளிநாட்டுக்கு தப்பி உடையது அவனுடைய வலுவான அதற்கான கேள்விகள் திமுகவை பற்றிய கேள்விகள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முன்னாள் என்ற முறையில் அவரு கொடுக்குற செக்ஸ் இதெல்லாம் பார்த்து திமுக ஆடி போயிருக்கிறது அதனால் என்ன பண்ணாங்க அந்த யுபிஎஸ்சி வினாத்தாளில் வே ராம்சாமி நாயக்கர்னு போட்டதுன்னு சொல்லி அதை எடுத்து ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு ஆட்டம் போட்டாங்க அதுக்கு அவங்க தலையிலேயே மண்ணாளி போட்டுக்கிட்டாங்க அதாவது ஊசி எடுத்து கண்ணை போய் கடப்பாறை எடுத்து தலையில் அடிச்சுக்கிட்ட மாதிரி இவே ராம்சாமி நாயக்கர்னு அவங்க கட்சி ரெண்டாயிரத்தி பத்தாம் தேதி பத்தாம் வருஷம் வெளியிட்டு அந்த திரைப்படத்தை ஆந்திராவில் ஈ வே ராம்சாமி தமிழ்நாட்டில் பெரியார்னு வெளியிட்டு அவங்க இரட்டை முகம் தெரிந்து வெளிப்பட்டது அதே மாதிரி தான் அந்த இடி எடுத்தாங்க ஒரு ஒரு ரெண்டு அவங்களுக்கே தெரியும் அவங்களுக்கே தெரியும் இது நடக்காது நமக்கு தீர்ப்பு கிடையாது நம்ம தப்பு பண்ணியிருக்கோம் ஒரு இடையில ஒரு ரெண்டு ஒரு வாரம் ஒரு வாரத்துக்கு ரிலாக்ஸ் பண்ணிக்கலாங்கிறதுக்கு தான் அவங்க நன்றாக தெரிந்து செய்திருக்கிறார்கள் மக்களுக்கும் இது தெரியும் அதனால் திமுகவுக்கு இறங்கு முகம் என்பது எல்லா வகையிலும் இருக்கு இந்த நீதித்துறையிலும் இப்ப மிக வரைவுல பெரிய அளவில் எக்ஸ்போஸ் பண்ணப்படுவார்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பிறகு தமிழ்நாட்டிலிருந்து அதே கேட்டகரியில ஜெயிலுக்குள்ள போவதற்கான வாய்ப்புகள் நீதிமன்றத்தின் மூலமாக இருக்கிறது ஆனா நீங்க இப்படி சொல்றீங்க ஈடிக்கும் மோடிக்கும் யாருக்கும் பயப்பட மாட்டோம் அப்படின்னு துணை முதல்வர் வந்து அவ்வளவு கான்ஃபிடென்ட்டா சொல்றாங்களே சார் அவர் சொல்றதெல்லாம் வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்கு நீங்க சொல்றதுக்கும் அவர் சொல்றதுக்கும் இதுக்கு நான் பதில் சொல்றதை விட எங்க மாநில தலைவர் வந்து நயினார் நாகேந்திரன் ரொம்ப அழகாக அவர் பதில் சொன்னார் அவரு அந்த திராவிட இயக்கத்தை பத்தி கொஞ்சம் அதிகமா தெரிஞ்சவர் ராத்திரியில தனியா இருட்டில் போயிட்டு இருக்கிறவன் சத்தம் போட்டு பாட்டு பாடிட்டு போவானா அது ரசிப்பான பாட்டு இல்லை பயத்தை பயத்துக்காக பாதுகாப்பாக உணர்வதற்கான ஒரு பாட்டு அதாவது நெஞ்சில குழந்தைக்கும் வாயில் மட்டும் சங்கீதம் அந்த குல நடுக்கத்தோடு சொல்கிறது தான் மோடியா லேடியா ஈடியா எல்லா வேணாலும் சொல்லலாம் அதனால் அவங்க பாடி வந்து நடுங்கிட்டு இருக்குங்கிறது மட்டும் தெரியுது எவ்வளோ சீக்கிரத்துக்கு அவங்க என்ன நடக்க போகுதுன்னு அவங்களுக்கு தெரியும் அதெல்லாம் எதுக்கு நான் சென்சேஷனாக சொல்லிட்டு சில ரகசியங்களை சொல்லக்கூடாது அது அவர்களுக்கு தெரியும் அதனால் சத்தம் போட்டு பாடுறாங்க அந்த வசனங்கள் தான் இன்னைக்கு மதுரை கிளை உயர் நீதிமன்றத்தினுடைய ஐயா அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் வந்து சொல்லி ஆஹ் அதிருப்தியையும் கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்காரு அது முக்கியமாக லஞ்ச வழக்குகளில் நடவடிக்கை எடுப்பதில் காவல்துறை ஏன் தாமதம் காட்டுகிறது அப்படின்னு வந்து ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார் ஒரு நீதிபதி அவர்களே வந்து அவர்களுடைய அதிருப்தியையும் தமிழகத்தில் இப்படி ஒரு நிலைமை இருக்கிறதே அப்படின்னு வந்து அவருடைய வேதனையையும் பகிர்ந்திருக்காரு இதை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு நான் இதை இரண்டு வகைய பார்க்கிறேன் போலீஸ் என்ற ஒரு மிகப்பெரிய மெஷினரி அரசாங்கத்தினுடைய ஒரு தூண்கள்ல ஒண்ணு அது அதுக்கு ஓவர்லோடு அது அது வந்து சிறப்பாக செயல்பட்டே ஆக வேண்டும் ஏன்னா நிறைய விஷயங்கள் அதன் தலையில் தான் சுமத்தப்படுகிறது மக்கள் நேரடியாக அந்த துறையில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லது பாதிப்புக்கு நிவாரணம் தேடிக்கொண்டிருக்கிறார்கள் ஆனால் எவ்வளவு ஒர்க்கலோடு இருந்தாலும் கூட ஒரு சிறந்த நிர்வாகி இருப்பானேயானால் அந்த துறையை இன்னும் அதிகமாக மெளிரச் செய்ய முடியும் திமுக என்றைக்குமே நிர்வாக சீர்கேட்டுக்கு ஒரு முழு உதாரணம் நிர்வாகம் என்பதே இல்லாத முழு உதாரணம் இப்ப கூட எனக்கு எந்த ஊருன்னு தெரியல அந்த ஊர்ல பாலம் திறக்கறாங்க ஒரு இருநூத்தி அறுபத்தி நாலு கோடி ரூபாய் என்னமோ அந்த அளவுக்கு போட்டு பாலம் நேற்று கோடியில் நாமக்கல் பள்ளிப்பாளையம் மாவட்டம் அது தொட்டா சினிங்கிங்கிற மாதிரி தொட்டா இடத்துல படகு படகுன்னு வெளியே வந்துகிட்டு இருக்கு அதனால வேலு தான் அந்த நெடுஞ்சாலைத்துறை அதுக்கெல்லாம் கட்டடத்தெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கிறாள் அவர் வந்து அதிகமாக கப்பங்கட்டணம் போல இருக்குது அதனால் கட்டடத்தை கட்டுறதை விட்டு கப்பம் கட்டுறதுக்கு அதிக செலவு பண்ணி கட்டடத்தை தொட்ட உடனே வர்ற மாதிரி பண்ணிட்டாரு அதனால் நிர்வாக சீர்களுடைய உச்சம் திமுக போனாங்கன்னா கமிஷனு எவ்வளோ அடிக்கிறதுன்னு பார்க்கறது இது மட்டுமே செய்வார்கள் நிர்வாகத்தை பற்றி அவங்களுக்கு தேவலே இல்லை அதனால் தான் புகழேந்தி ஐயா அவர்கள் போலீஸை கண்டனம் தெரிவிக்கிறார்கள் அது நேரடியாக அரசாங்கத்தையே கண்டனம் தெரிவிச்சிடலாம் ஏன்னா அரசாங்கம் அப்படிப்பட்ட அரசாங்கம் செயல்படாத அரசாங்கம் ஒரு சாதாரண வட்ட செயலாளர் வந்து ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் மிரட்டுறான் ஏசியை கூட மிரட்டுறான் அது ஸ்டாண்டிங் எக்ஸாம்பிள் என்னுடைய ஏரியாலே ஒரு சம்பவம் நடந்தது அதனால அந்த மாதிரி திமுகவுக்கு மிரட்டுகின்ற செயல்பாடு ஆரம்பத்தில் இருந்தேன் அதனால அரசாங்கம் மிஷினரி செயல் போகும் எதுக்கு நமக்கு ஒம்பு அப்படின்னு செயல் போகும் அதனால் போலீஸ் இப்போது கெடுக்கி பிடியில் செயல்படுவதா அல்லது அரசாங்கத்தினுடைய அடிவரடிகளுக்கு அடி உணவு அரசாங்கத்தினுடைய அடிவரடி மினிஸ்டர் உரிமை இருக்கு கண்மணிகள் அதனால அவங்களால செயல்பட முடியல எனவே புகழந்தியாவுடைய அப்சர்வேஷன் இஸ் ரைட் திமுக இருக்கின்றவர்கள் எவ்வளோ அப்சர்வேஷன் பண்ணாலும் இவங்க சீர்திருந்த மாட்டார்கள் பொள்ளாச்சி வழக்கில் ஆறு ஆண்டுகள் கழித்து தீர்ப்பு கிடைத்திருக்கிறது ஆனா திமுக ஆட்சியில் நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்களிலேயே தீர்ப்பு வாங்கி கொடுத்திருக்கிறோம் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்திருக்கிறோம் அப்படின்னு முதல்வர் அவர்களும் கனிமொழி அவர்களும் வந்து ரொம்ப பெருமிதமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க இந்த அண்ணா யுனிவர்சிட்டி வழக்குல குற்றவாளி ஞானசேகரன் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க ஜூன் ஆஹ் இரண்டாம் தேதி இதற்கான தீர்ப்பு தண்டனை என்ன அப்படிங்கிறது வெளியிடப்படும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார் உண்மையாலுமே இந்த கேஸ்ல அவர்தான் குற்றவாளியா இந்த கேஸ் வந்து உண்மையாலுமே ஜெயிச்சிருக்கா தோத்து இருக்கா நீங்க எப்படி பாக்குறீங்க உங்களுடைய பார்வையில எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர் ஓட்டிக்கிறது திமுகவுக்கு வழக்கம் ஆனா எல்லாத்துக்கும் ஓட்டுங்க ஜட்ஜ்மெண்ட்டுக்கும் சேர்த்து இது தீர்ப்பு இது ஸ்டிக்கர் ஓட்டிக்கிறீங்க அது என்ன அறியாமையா முட்டாள்தனமா திமுறா அகம்பாவமா அதனால் அது என்னென்ன புரியல கோர்ட்டில் ஒருத்தர் ஜட்ஜ்மெண்ட்டு கொடுக்குறாரு அதுக்கு நாங்கள் தான் காரணம்னா இது எந்த நியாயமும் தெரியல நான் வந்து எக்ஸாக்டாக தெரியல மலையாளத்தில் ஒரு புகழ்பெற்ற எழுத்தாளர் அந்த எழுத்தாளர் ஒரு கதை எழுதுவார் ஊரில் ஒருத்தர்ப்ப அவன் வந்து எ எது நடந்தாலும் அவன் தான் அப்படின்னு சொல்லிக்குவான் என்னால் தான் ஆச்சுன்னு சொல்லி அப்போ ஒரு தடவை வந்து ஒரு பேரை சொல்லி அந்த பேருக்கு குழந்த பிறந்துக்கும்பாங்க அவன் நான் அந்த பேர் சொன்னது வந்து ஒரு யானை யானைக்கு குட்டி பிறந்திருக்குன்னு சொல்லுவாங்க தமாசாக இதே மாதிரி நபர்கள் திமுகவுல இருக்கிறார்கள் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு தான் தான் காரணம் அப்படின்னு சொல்லுவது மடமையினுடைய உச்சம் நீங்க பொள்ளாச்சி வழக்கில் பாவம் நம்மளுடைய கனிமொழி அம்மா வந்து தங்க கட்சிக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க இப்ப இப்ப நாலு வருஷம் ஆச்சு இவங்க ஆட்சிக்கு வந்து அதுக்கு முன்னால ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாலே இருந்தது இப்ப நாலு வருஷ காலம் கழிச்சு தான் இது நடந்திருக்கு அப்படிங்கிற கன்ஃபர்ஷன் ஸ்டேட்மெண்ட் அவங்க கொடுத்துருக்காங்கன்னு நான் எதிர்பார்ப்பு எதிர நினைக்கிறேன் அதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டியில் சில நேரங்களில் வந்து வழக்கினுடைய சாட்சிகள் மற்றும் இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் அவங்களுடைய செயல்பாடுகள்னால சில விஷயங்கள் சீக்கிரமாக நடக்கும் மக்களுடைய அழுத்தம் ரொம்ப அதிகமான அழுத்தம் இந்த இது அண்ணா பல்கலைக்கழகத்தில் மிகப்பெரிய அளவில் பொதுமக்கள் கொதித்து எழுந்தார்கள் அந்த ஞானசேகரன் வந்து திமுகனுடைய கடைசியாக மோசமாக போனால் கூட திமுகனுடைய அனு அனுதாபி கேட்டகிரியில வராரு ஏன்னா எல்லா மந்திரியோடும் கைகூலி இருக்காரு எல்லா திமுக நிகழ்ச்சிகளும் கலந்துட்டு இருக்காரு அதற்கு மேலே அவர் வந்து ஒரு ஹேபிச்சுவலாகப்பட்ட நிறைய விஷயங்கள்லேயும் அவர் கைதாகி இருக்கிறார் அல்லது வழக்குகள் இருக்குது இப்படிப்பட்ட ஒரு நல்லவருக்கு திமுக ஆதரவு தெரிவித்து ரொம்ப நாளைக்கு ஜா இது அரெஸ்ட்டும் பண்ணலை இன்றைய காலகட்டத்தில் இப்படிப்பட்டவருக்கு வாங்கி தந்தேன் சீக்கிரம் வாங்கி தந்தேன் ஒரு வகையில் வந்து எங்கள் கட்சிக்காரனார்னாலும் நான் உள்ள தள்ளிடுவேன்னு சொல்லி பெருமை அடைகிறார்களா அல்லது வந்து இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸரும் மற்றவர்களும் வேகமாக செயல்பட்டதற்கு இவர்கள் வந்து ஸ்டிக்கர் ஒட்டிக்க விரும்புகிறார்களா என்னன்னு தெரியல எதுவாக இருந்தாலும் இதே மாதிரி பெண்களின் மீது நடத்தப்படுகின்ற குற்றங்களுக்கு விரைவாக தீர்ப்பு வழங்க வேண்டும் என்ற சுப்ரீம் கோர்ட்டினுடைய சுப்ரீம் கோர்ட்டினுடைய சம்பந்தப்பட்ட நீதிமன்றம் செய்திருக்கிறது அதற்கு பாராட்டுக்கள் இதற்கு ஸ்டிக்கர் ஒட்டி கொள்ள திமுக முயலுமா என்றால் முயலும் அதுதான் அதனுடைய நட வாடிக்கை அதை பார்த்து எப்போதும் போல மக்கள் சிரிப்பார்கள் ஆனா யாரு இந்த சார் அப்படிங்கிறதுக்கு விடையே தெரியாமலே கேச முடிச்சுட்டாங்களே சார் நம்ம யார் எந்த சாருங்கிறது நீதிபதிக்கு தெரியாது ஏன்னா கொடுக்கப்படுகின்ற டாக்குமெண்ட்ஸ் என்னவோ அதை வச்சு தான் நீதிபதி சொல்லுகின்ற சாட்சி என்னவோ ஆகுதுன்னா அதனுடைய எல்லைக்கு வெளியே அவரால எந்த விஷயம் எந்த காலத்துலையும் எதுவும் பண்ண முடியாது அதனால் ஜேர்னலிஸ்ட் தான் அதுக்கு மேலே வெளியே போய் செய்ய முடியும் பெரிய வெளியில் வெளியில் வரும் ஏன்னா ரொம்ப நாளைக்கு பதுக்கி வைக்க முடியாது ஏன்னா அந்த சாரை தெரிஞ்ச பல பேர் அங்கே இருப்பாங்க அவங்க ஒரு நாளைக்கு வெளியிடுவாங்க இப்போ இப்பயே கூட பல பேர் இப்போ கன்ஃபர்ஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க சில பேர் ரிட்டையர் ஆகணுன்னு அவங்களுடைய அனுபவங்கள் எழுதுகிறாங்க அந்த சார் மே மாசத்துக்கு இதே போல அரக்கோணம்ல ஒரு நிகழ்வு வந்து நடந்திருக்கு திமுகவின் இளைஞர் அணியில இருந்த தெய்வ செயல் அப்படிங்கிறவரு ஒரு கல்லூரி மாணவியை திருமணம் செய்து பாலியல் வன்கொடுமை செய்து இருபது பெண்களுக்கு மேல் இது மாதிரியான ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி இருக்கிறார் இரண்டு நாட்களில் அவருக்கு ஜாமீன் வழங்கி இருக்கிறது நீதிமன்றம் திமுக இதை கண்டு கொள்ளாமல் அமைதியாக இருந்து அந்த பெண்ணை சித்திரவதை செய்வதாக அந்த பெண் ஒவ்வொரு நாட்களும் வீடியோவை வெளியிட்டு இருக்காங்க இந்த செயலும் வந்து இதே போல வந்து நடந்து விடுமா இதற்கு ஏதாவது தீர்வு கிடைக்குமா சார் நீங்க பேய் அரசு செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் திமுக அரசு செய்தால் பெண்ணியல் பெண்ணியம் மிகப்பெரிய அளவில் கொடுமைப்படுத்தப்படும் பல நேரங்களில் பார்த்திருக்கோம் ஊழல் பெண்களின் மீதான தாக்குதல் இந்து மதத்தின் மீதான தாக்குதல் அதே மாதிரி சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு இதுதான் இந்த நாருக்கும் அவங்க ஸ்பெஷலிஸ்ட் ஒவ்வொன்றிலையும் பிஹெச்டி பிஹெச்டி பிஹெச்சி நாலு பிஹெச்டி வாங்கியிருக்காங்க அதனால் இந்த அரக்கோணம் விஷயத்தில் அவ்வளோ ஈஸியாக நீதி கிடைக்கும்னு நான் நம்பலை காரணம் அப்படிப்பட்ட ஒரு குற்றவாளியை சாதாரண செக்ஷனில் போட்டு உடனே பெயில் கொடுத்துருக்காங்க அப்போ மிகப்பெரிய அளவில் ரொம்ப க்ளோஸ் கனெக்ஷன் வித் ஆல் மெனி டாப் விவிஐபிஸாக ரூலிங் பார்ட்டிங்கிறது வெட்ட வெளிச்சமாக சொல்லாமலே தெரிகிறது அதனால அவர் வந்து அவ்வளோ ஈஸியாக கைது செய்யப்பட மாட்டார் ஏன்னா கோர்ட் எப்போதுமே கொடுக்கப்படுகின்ற செக்ஷனை வச்சு தான் அந்த ஜாமீன் கொடுப்பது ஜாமீன் கொடுக்காதெல்லாம் செய்கிறது எனவே வெரி வீக் செக்ஷனை போட்டு அவரை தப்பிக்க விட்ருக்காங்க அதனால் தர்மம் நியாயம் என்றைக்குமே வெல்லும் நாள் கொஞ்சம் பிடிக்கும் ஆனால் தமிழ்நாட்டில் இப்போ என்ன கேட்டிங்கன்னா ஒரு பேர் வச்சுருக்காங்க அந்த குற்றவாளியினுடைய அம்மா அப்பா எப்படி வச்சாங்கன்னு தெரியல அந்த பேரை சொன்னாலே பாவச்செயல் அப்படிங்கிற மாதிரி தான் தமிழ் மக்கள் இப்போ நினைக்க ஆரம்பிச்சிருக்காங்க அதனால் அப்படிப்பட்ட ஒரு நபர் அந்த பேரை வைத்துக்கொண்டு இவ்வளோ பெரிய மோசமான விஷயங்களை செய்ததுக்கு காரணம் ஆளுங்கன்ற கட்சியினுடைய அங்கம் ஆதரவு அரவணைப்பு அது விரைவில் அவர்களுக்கு எதிரான வரும் இப்போ இந்திய பாகிஸ்தான் விட்டது மோடி அவர்களின் வந்து வந்து செயலால் இந்தியா இன்னைக்கு நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு நான் இந்தியன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அழகான செயலை வந்து நம்மளுடைய பிரதமர் செஞ்சிருக்காரு ஆனா மம்தா அவர்கள் ராகுல் ராகுல் காந்தி அவர்கள் எல்லாமே வந்து விமர்சனம் வைத்துக் கொண்டு இருப்பதற்கு என்ன காரணம் ஒரு இந்தியராக இருந்து கொண்டு அவர்கள் பேசக்கூடிய விஷயங்களை எல்லாமே சர்ச்சையாகி விக்கொண்டு இதை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு சார் ஒரு இந்தியனாக நீங்க எப்படி இதை பாக்குறீங்க மேற்கு வங்காளத்துல முப்பத்தி மூணு சதவீதம் முஸ்லிம் ஓட்டு எப்போதும் வந்து மைனாரிட்டிகள் என் மாசா ஒரு கட்சி கூட்டு போடுவாங்க நூறு பேர்ல தொண்ணூறு போலிங் நடக்கும் எண்பதுக்கு மேல ஒரே கட்சி போடுவாங்க அவங்களுக்கு யார் சாதகமா இருக்காங்களோ அந்த ஓட்டுக்காக நாட்டை காட்டி கொடுக்கின்ற நான் வந்து பெரிய வார்த்தையை உபயோகப்படுத்துகிறேன் அது தப்பு இல்லை தேச துரோகிகள் அதைத்தான் வந்து நிறைய இந்தியன் பாலிட்டிஷியன் செஞ்சுட்டு இருக்கான் வருத்தம் சரித்திரம் திரும்புகிறதுன்னு சொல்கிற மாதிரி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னால் சரித்திரத்தை எடுத்து பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுலேருந்து அது என்ன அதுக்கு முன்னாலே இரநூறு வருஷம் எடுத்துங்க அலாவுதீன் கில்ஜியிலேருந்து யார் யாரெல்லாம் படையெடுக்கின்ற போது எட்டப்பண்கள் இருந்திருக்கிறார்கள் ஜெயச்சந்திரங்கள் இருந்திருக்கிறார்கள் காண்பித்து கொடுப்பவர்கள் கைக்கூறிகள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள் தொள்ளாயிரத்தி ஏழுல இருந்து நாற்பத்தி ஏழு வரையிலும் ஒரு செக்மெண்ட் ஆஃப் பூ வந்து தேச பிரிவினைக்கு ஆதரவாக தேச பிரிவினை வேண்டும் என்றவர்கள் ஒரு பக்கம் ஆனால் நம்மளிடையே இருந்து கொண்டு மூன்றாம் ஐந்தாம் படையாக அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சவங்க இருக்கிறாங்க இப்ப அந்த ஐந்தாம் படையினுடைய எண்ணிக்கை இந்தியாவில் அதிகமாக இருக்கிறது குளிரில் சோறு இல்லாமல் தண்ணி இல்லாமல் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாமல் ஒரு வீட்டினுடைய மகன் வந்து போய் தேசத்தினுடைய நின்று போர் வீரனாக இருந்து நம்ம காத்துக்கிட்டு இருக்கான் அவன் மதத்தை பார்த்தா காக்குறான் ஜாதியை பார்த்தா காக்குறான் தொழிலை பார்த்தா காக்குறான் வயசை பார்த்தா நம்மளை காக்கறான் இந்த நாட்டு மக்கள் அத்தனை பேரும் காக்க வேண்டும் காக்குறான் அப்படி இருக்கிறப்ப நீங்க வந்து அதுல அரசியல் செய்கிறீர்கள் அசிங்கமா இல்லை ஒரு போர் வீரர் நிறந்தால் இந்தியா ஒன்றா ஒரு இராணுவம் இல்லாமல் இருந்தால் இந்தியா இருக்கவே இருக்காது அந்த இராணுவத்தை பற்றி ராகுல் காந்திலேருந்து ஆரம்பிச்சு மம்தாலேருந்து ஆரம்பிச்சு கேவலமாக நேரத்தை கூட தெரியும் கை யாத்திரை போனோம் எங்கள் ஏரியாவில் வெறும் நூற்றம்பது இரநூறு பேர் ஒரு எண்பதாயிரம் பேர் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் இந்த இராணுவத்துக்கு நீங்கள் வந்து வீர வணக்கம் செல்கிறது உங்களுக்கு என்ன நீங்கள் இருக்கவே முடியாது இருக்கவே முடியாது இதே மம்தா இருக்க முடியாது இதே மம்தானுடைய குடும்பம் இருக்க முடியாது அதனால சில்லறை அரசியல் ஓட்டு அரசியல் செய்யாதீங்க தேசத்துக்கு ஆதரவா இருங்க வீரனுக்கு ஆதரவா இருங்க அப்பதான் நீ நீ பேசுறதுக்கு உனக்கு உயிர் வேணும்னா இடம் வேணும்னா நீ இருந்தாதான் முடியும் அப்படி இருக்கிற நேரத்துல உயிருக்கே உத்தரவாத இல்லாத ஒரு நிலைமையை உருவாக்கிட்டா பேச முடியுமா அவனால இந்த தேசம் இல்லாமல் போனால் நீங்க எங்கேயுமே இருக்க முடியாது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய உலகம் முழுக்க கூடிய இருக்கக்கூடிய இந்தியாவில் இருந்த பாகிஸ்தானியர்களை வந்து இந்த நேரத்துல வந்து நம்ம வெளியே அனுப்பிச்சோம் காலில் விழுந்து கையில் விழுந்து இங்கேயே இயங்குறான் அவனுடைய சொந்த நாட்டுக்கு இஸ்லா பாகிஸ்தானுக்கு போக தயாரில்லை அவனுடைய சொந்த நாடா சவுதி அரேபியாவுக்கு போக தயாரில்லை இஸ்லாமியர் பெரும்பாலான வாழ்கின்ற நாடுகளுக்கே அவங்க போக இல்லை அத்தனை சுதந்திரம் அத்தனை பாதுகாப்பு அத்தனை டாலரன்ஸ் இந்த நாட்டில் இருக்கு வெட்கமில்லாத மம்தா போன்ற முதல்வர்கள் எல்லாம் இந்த நாட்டின் சாபகேடு இந்த தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு பல பேர் வந்து இந்த இராணுவத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு சில்லறைத்தனமாக பேசியிருக்கார்கள் அவர்கள் சாபக்கேடு அந்த மெஞ்சி தான் நம்ம இந்த நாட்டை நடத்திட்டு இருக்கோம் இந்த இந்தியாவுடைய பொறுமை வந்து அவர்களுடைய அவர்களை வாழ வைத்து கொண்டிருக்கிறது ஆனால் ஒரு விஷயம் ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு எப்படி இந்த நாட்டினுடைய இராணுவத்தையும் இந்த நாட்டினுடைய அந்த போர் முறையும் எதிர்த்து ஐந்தாம் படையாக பேசினவர்களெல்லாம் அடங்கி போயிருக்கிறார்கள் காரணம் மக்கள் எழுச்சி மக்கள் வந்து இந்த இராணுவத்துக்கும் இந்த நாட்டினுடைய அரசாங்கத்துக்கும் மிகப்பெரிய அளவுல ஆதரவை வெற்றி பெற்ற உடனே உலக நாடுகள் எல்லாம் பாராட்டுகின்ற போது பார்த்து உண்மை என தெரிந்து கொண்டு பாராட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள் எனவே ஐந்தாம் படைகள் இப்போது அடையாளம் காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு எங்க வைக்கணுமோ அந்த இடத்துல வைப்போம் அந்த வகையில் தான் மம்தா முப்பத்தி மூணு பர்சன்ட் ஓட்டு ஆனால் ஹிந்து கன்சாலிடேஷன் டெஃபனட்டாக இந்த முறை வெஸ்ட் பெங்காலில் இருக்கும் எப்படி ஒரு பதினெட்டுலேருந்து இருபது இருபத்தி ரெண்டு எம்பிக்கள் ஒரே முறையில் அடிச்சு நவத்துணுமா அவங்க இந்த முறை ஆட்சியே பிடிக்கும் காரணம் இந்த முறை எங்களை தவிர்க்க முடியாது நாங்கள் இணைந்திருக்கிறோம் என்ற எண்ணத்தை மெஜாரிட்டி சமூகம் அங்கே உருவாக்கி இருக்கிறது